என் செல்ல குழந்தையே, ஒரு மாதம் துவங்கியதுமே உனக்கு வேண்டும் என்றே பல கஷ்டங்களையும் வேதனைகளையும் கொடுத்திடவும், பல இன்னல்களை கொடுத்திடவும், உன்னை மிகப்பெரிய ஆபத்திற்குள் சிக்க வைக்கவும் பல சூழ்ச்சிகள் நடக்கும் என்பது நான் அறிந்த உண்மை. அம்மாவிற்கு தெரியும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை எப்படியெல்லாம் இவர்கள் பதம் பார்க்க காத்திருக்கிறார்கள் என்று. இந்த நேரம் இந்த நொடி என்ன நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அம்மா சொல்லக்கூடிய விஷயத்தை நீ கவனமாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய அத்தனை விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடக்கும். நான் சொன்னபடி கேட்டு நீ நடந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் சரியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எது நடந்தாலும் சரி, நமக்கு வாழ்க்கையில் வருகின்ற சில பிரச்சனைகளை நாம் என்னவென்று அறிந்திடுவதில்லை. இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற சில கஷ்டங்களுக்கு காரணங்களை நாம் அறிய முடிவதில்லை. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அந்த இடத்தில் நின்று உன்னை காக்க உன் அம்மா நான் வந்து விடுவேன். உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நான் சரியாக கொண்டு வந்து தந்திடுவேன். இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு என்னவெல்லாம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டுமோ அதையெல்லாம் உன் தாயானவள் சரியான நேரத்தில் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கக்கூடிய நேரமாக ஒரு புதிய மாதம் உன் வாழ்க்கையில் இருக்கும். அப்படித்தான் இந்த மாதம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதையெல்லாம் சரியாக நான் உனக்கு கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். சரியானபடி இந்த வாழ்க்கையில் நீ ஒவ்வொன்றையும் என்னவென்று உணர வேண்டும். முன்னின்று உனக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கான மாற்றத்தையும் உனக்கான நம்பிக்கையையும் கொடுக்க வேண்டிய நேரம். ஆனால் இந்த நேரத்தில் உன்னை தேடி ஒரு ஆபத்து வருகிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை, இந்த ஆபத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்ற வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த ஆபத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி தேடி வேண்டும் என்றே பல சோதனைகளை கொடுக்க ஒரு சிலர் வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக நான் சொல்கின்ற இவர் உனக்கு கொடுக்கக்கூடிய பிரச்சனை என்னவாக இருக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வேண்டும் என்றே உன்னை சோதித்து பார்க்க நினைக்கவர் என்ன செய்வார்கள் தெரியுமா?
உன்னை சோதித்து பார்க்க நினைப்பவர்கள் எல்லாம் செய்யக்கூடிய விஷயம் அத்தனையும் எப்பொழுதுமே உனக்கு தரக்கூடிய மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை நிலைத்திருக்க செய்ய முடியாத அளவில் இருக்கும். நாம் எதற்காக வாழ்கிறோம், நாம் எதற்காக இருக்கிறோம் என்று உன்னை நினைக்க வைக்கும். இதற்கு மேலும் நாம் என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்ற சூழ்நிலைக்கு நம்மை அழைத்துச் செல்லும். இவர்களை எல்லாம் நம்பினோமே, ஆனால் இவர்கள் நமக்கு எதை செய்தார்கள் என்பது மீண்டும் மீண்டும் உன்னை அதிகமாக காயப்படுத்தும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த நிலை இப்படியே உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிலைத்திருக்க வேண்டும் என்று நினைப்பதை விட முதலில் இவர்களிடத்திலிருந்து எப்படி நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று சற்று நீ சிந்தித்து பார். இவர்களிடத்திலிருந்து எப்படி நாம் இந்த நேரத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை முதலில் யோசித்துப் பார். அப்படித்தான் இந்த வாழ்க்கையும் உனக்குரிய விஷயங்களை எல்லாம் இப்பொழுது மீட்டெடுக்க வருகின்றது. உனக்குரிய நம்பிக்கைகளை எல்லாம் மீட்டு கொடுக்க வருகின்றது. இனி என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, இனி உன்னை நான் நிச்சயமாக இந்த நிலையிலிருந்து மீட்டெடுத்து விடுவேன். ஆனால் என் குழந்தை, ஒரு சில மனிதர்களை பற்றிய உண்மைகளை நாம் தெரிந்து கொண்ட பிறகும் கூட தேவையில்லாமல் அவர்களின் மீது நம்பிக்கை வைப்பது என்பது தவறான காரியம். இவர்கள் எல்லாம் எப்பொழுது எதை செய்து ஒருவரின் வாழ்க்கையை அழிக்கலாம் என்று காத்து கொண்டிருப்பவர்கள். எப்பொழுது எதை செய்து ஒருவருக்கு துன்பங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் கடந்து நீ எதிர்பார்க்கின்ற ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கை உனக்கு தருகிறது என்றால் அதையெல்லாம் என் பிள்ளை நீ முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். முழு மனதோடு இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென நான் பல விஷயங்களை உன் முன்னால் தர வேண்டும் என்று நினைக்கும் பொழுதெல்லாம் அங்கே இடைஞ்சலாக நின்றது இந்த மனிதர்கள்தானே. அந்த இடத்தில் உனக்கு எதையும் கொடுக்க விடாமல் செய்தது இந்த மனிதர்கள்தானே. அப்படி இருக்கும் பொழுது இவர்களை பற்றிய ஒரு புரிதலை உனக்கு நான் கொடுக்க நினைக்கும் பொழுது அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வேண்டும் என்றே இவர்கள் கொடுக்க நினைத்த இன்னல்களும் சோதனைகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் பாடாய்படுத்தி எடுத்தது எல்லாம் போதும். இனி இவர்கள் இந்த செய்கின்ற சூழ்ச்சிகளை நீ உணர வேண்டும். என் பிள்ளையே, இவர்கள் என்ன செய்ய நினைக்கிறார்கள் தெரியுமா? ஒட்டு மொத்தமாக உன்னுடைய குடும்பமே பங்கேற்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில், ஒரு சுப நிகழ்ச்சியில் உன்னுடைய உணர்வுகளை தூண்டி உன்னை கோபப்படுத்தி பார்க்க நினைக்கின்றார்கள். உன்னுடைய உணர்வுகளை தூண்டும் விதமாக பேசும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்தில் நீ கோபம் கொண்டு எதையாவது சொல்லிவிட வேண்டும். மற்றவர்கள் எல்லாம் உன்னை கீழ்த்தரமாக பார்க்க வேண்டும் என்பதுதான் இவர்களினுடைய எண்ணமாக இருக்கின்றது. இவர்களினுடைய சிந்தனைகள் ஒவ்வொன்றும் இப்படி இருக்கிறது எனும் பொழுது நிச்சயமாக இந்த நேரத்தில் என் குழந்தை நீ உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களையும் இவர்களினுடைய இந்த எண்ணங்களையும் நினைவில் வைத்துக்கொண்டு எப்பேற்பட்ட சோதனைகள் உன் வாழ்க்கையில் வந்தாலும் அந்த இடத்தில் அவசரப்பட்டு கோபப்படாமல் அமைதியாக நீ ஒதுங்கி நில். ஏனென்றால் இது உன்னுடைய உணர்வுகளை பாதிக்கும் என்று நீ நினைக்கக்கூடாது. அம்மா, கோபம் வந்துவிட்டது என்றால் அந்த நேரத்தில் அந்த கோபத்தை வெளிப்படுத்திவிட வேண்டும். இல்லை என்றால் அது நம்முடைய மனநோயாக மாறிவிடும் என்று நீ சொல்லலாம். ஆனால் என் குழந்தை, நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? நீ எந்த இடத்தில் எப்பொழுது கோபப்பட வேண்டும் என்பதும் ஒரு விஷயம் இருக்கின்றது. நம்மை வேண்டும் என்றே பதம் பார்க்க நினைக்கின்றவர்களுக்கு முன்னிலையில் நீ கோபம் கொண்டாயானால் அது உனக்கு மிக பெரிய மாற்றத்தை கொடுத்துவிடும். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நீ செய்வாய் என்பதனை உணர்ந்துதான் அவர்கள் உன்னை சோதிக்க நினைக்கிறார்கள். அப்படியானால் அவர்கள் நினைப்பதற்கு நீ வாய்ப்புகள் கொடுக்கக்கூடாது. அவர்கள் யோசிக்கின்ற விஷயத்தை நீ நடத்த அனுமதிக்க கூடாது. என்னதான் நடக்கும் என்று நீ சற்று சிந்தித்து பார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களோடு இந்த மனிதர்கள் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் எல்லாமுமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற விஷயங்களை சரியாக உனக்கு செய்திட நினைக்கும் பொழுது நீ எல்லா நிலையிலும் கோபம் கொண்டும் சில இடங்களில் பேசத் தெரியாமல் பேசியும் அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டும் நீ பல துன்பங்களை அனுபவித்திருக்கிறாய் என்பதனை முதலில் மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ இழந்ததை எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. இனி உன்னை சுற்றிலும் நான் வந்து உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் அத்தனையும் உன்னை பேரானந்தப்படுத்துவதை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. எதற்காகவும் நீ கலங்கி நிற்காதே. எதற்காகவும் என் குழந்தை நீ மனம் வருந்தி நிற்காதே. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனையும் இனி என்னவாகும் என்பதனை உனக்கு புரிய வைக்கட்டும். எப்படியெல்லாமோ இவர்கள் உனக்கு இன்னல்களையும் துன்பங்களையும் கொடுக்க நினைத்திருந்தாலும், எப்படியெல்லாமோ இவர்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் வேதனைகளை கொடுக்க நினைத்திருந்தாலும், என் பிள்ளை அந்த இடத்தில் சற்று நீ கவனமாக இருக்கும் பொழுது நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை இந்த அளவிற்கு பதம் பார்க்காது. நீ விழிப்போடு இருந்தால், சற்று நல்ல சிந்தனையோடு நீ இருந்தாயானால், சுற்றி வருகின்ற மனிதர்களினுடைய துரோக எண்ணங்களை நீ புரிந்து கொண்டாயானால், உன்னை தேடி நடப்பதையெல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். மனது எதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறதோ அதையெல்லாம் சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் முதலில் நீ புரிதலோடு இரு.
உன்னை சுற்றிலும் இந்த வராகி வரும் பொழுது உனக்கு ஏற்படுகின்ற இந்த கெடுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக உனக்கு தெரியப்படுத்துவேன் என்பதனை புரிந்து கொள். எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு வேண்டியது என்றென்றும் நான் கொடுப்பதினால் உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. ஆனால் கோபம் என்பது எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் அவசரத்தில் நாம் பேசுகின்ற வார்த்தைகள் நீ எவ்வளவுதான் உனக்கான உண்மைகளை இல்லை என்று சொன்னாலுமே, நான் வேண்டும் என்றே பேசவில்லை என்று சொன்னாலுமே யாருமே அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதற்கு சரியான பதிலையும் நிச்சயமாக கொடுக்க மாட்டார்கள். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் எதையும் உணரும் எண்ணங்கள் கொண்டும் என் பிள்ளை நீ சரியாக இருந்துவிடு. ஏனென்றால் சுற்றியிருந்து வேடிக்கை பார்க்க நினைக்கிறார்கள், சுற்றியிருந்து உன் வாழ்க்கையை பதம் பார்க்க நினைக்கிறார்கள். இனி என்ன நடக்கும் என்றாலும் ஏது நடக்கும் என்றாலும் இந்த இடத்தில் நின்று என் பிள்ளை நீ விரும்பியதையெல்லாம் நிச்சயமாகவும் நிறைவாகவும் பெற்றுக்கொண்டு மனதளவில் நீ மிகுந்த சந்தோஷம் கொண்டு இருந்தால் அது போதும். எதையுமே தாண்டித்தான் நாம் ஒரு மகிழ்ச்சியை அடைய வேண்டும் என்று நினைப்பது போல இப்பொழுது உன் கோபம் உனக்கு கிடைக்கவிருக்கின்ற சந்தோஷத்தை உன்னிடத்திலிருந்து பறிக்க நினைக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த கோபம் உன்னிடத்திலிருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய பல சந்தர்ப்பங்களை எல்லாம் உன் கைகளிலிருந்து பறிக்க நினைக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி இந்த கோபத்தை நீ காட்டாமல் புத்திசாலித்தனத்தோடு அந்த இடத்தில் சாமர்த்தியமாக நீ பிழைக்க வேண்டும். அப்படி இருந்து விட்டால் மட்டுமே உனக்கு நல்லது நடக்கும். இல்லை என்றால் உன்னை வேண்டும் என்றே இவர்கள் தோல்வியின் உச்சத்திற்கு அழைத்து சென்று விடுவார்கள். வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உனக்கான பல கஷ்டங்களை இவர்கள் கொடுத்து விடுவார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சரியானபடி உனக்கு வேண்டியதையெல்லாம் நடத்தி தர நான் தயாராக இருக்கும் பொழுது இனி என்னதான் வேண்டும் என்றாலும் என் பிள்ளை அந்த இடத்தில் மனம் கலக்கமடைந்து விடாதே, மனம் குழப்பமடையாதே. உனக்கு நடக்கக்கூடியது சரியான நேரத்தில் நடக்கும். இந்த மாதத்தில் உன்னை மனதளவில் காயப்படுத்தி விட்டோமானால் அதன் பிறகு என் பிள்ளை நீ எதையுமே நினைத்தது போல செய்து விடுவாய். நீ எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த சூழ்ச்சிகள் இந்த இடத்தில் நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நீ செய்துவிடக்கூடாது என்பதில் அவர்கள் கவனமாக இருக்கின்றார்கள். யாருடைய சூழ்ச்சிக்குள்ளும் சிக்காமல் சரியானபடி நீ விரும்புகின்ற வெற்றியை பெற வேண்டும் என்பதில் நீ கவனமாக இரு.
நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல நம்பிக்கையை கொடுத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதிர்பாராத பல கஷ்டங்களை எல்லாம் தாண்டி வருகின்ற என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் இனிமேல் தான் எதிர்பார்த்த பல சந்தோஷங்களையும் அடைவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வராகி சொன்ன வார்த்தைகளில் நிச்சயமாக உண்மை உண்டு என்பதனை நீ உணர்கிறாய் என்றால் இனி என்ன நடந்தாலும் அவை அத்தனையையும் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள். உன்னை சுற்றி என்ன வந்தாலும் அதையெல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொண்டு அதன் பிறகு எந்த ஒரு முடிவையும் நீ எடுக்க தொடங்கு. நல்லதே நடக்கட்டும், என்றும் உனக்கு சந்தோஷமே கிடைக்கட்டும். இனி அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உன்னை தொடர்ந்து வரும் பொழுது, இனி அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உன்னை தேடி வரும் பொழுது, இனி உன்னை சுற்றி நான் வந்து கொடுக்கக்கூடிய அத்தனை உண்மைகளுக்கும் எப்பொழுதுமே உன்னோடு நான் இருந்து தரக்கூடிய இந்த சந்தர்ப்பங்கள் உன்னை பெருமகிழ்ச்சிப்படுத்தி உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லாமுமாக உன்னை நான் நிச்சயமாக காப்பாற்ற வருகிறேன் என்பதனை புரிந்து கொள். நான் சொல்வது போல என் பிள்ளை எந்த இடத்திலும் அவசரப்பட்டு கோபப்பட்டு விடாமல் எதையுமே நிதானமாக நீ யோசித்து உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. உனக்கு நடப்பது எல்லாம் நிச்சயமாக நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்திருந்தாலும் அதிலிருந்து நீ நிறைவாகவும் நல்லபடியாகவும் வாழ வேண்டும் என்பதனை புரிந்து கொள். இந்த மாதத்தில் இந்த வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய ஒரு வெற்றி உனக்கு இப்பொழுதே உன் கண் முன்னால் தெரிய போகிறது. நீ எதை எதிர்நோக்கி நின்றிருந்தாயோ அது உன் வாழ்க்கையாக மாறப்போவதை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ளப் போகிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு சந்தோஷத்தை நீ உணர வேண்டும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியை நீ கண்டு பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். பேரானந்தத்தில் என் பிள்ளை நீ துள்ளி குதிக்க வேண்டும். உன்னை சுற்றிலும் நான் வருவேன். உன்னை தேடி உனக்காக எப்பொழுதும் நான் இருப்பேன். இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.